அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பிலஸ்தீனை மீட்டுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் யுத்தம் இரநூத்தி இருபத்தி ஐந்தாவது நாளை நெருங்கியிருக்கிறது. இந்த நல்ல நாளில் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. பல்கலைக்கழக மாணவர்கள், புதிதாக பல பல்கலைக்கழக மாணவர்கள் இணைந்திருக்கிறார்கள் இந்த போராட்டத்தில். மொத்தமாக அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கைது செய்த ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு அதிகமாக அறுபது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல பல்கலைக்கழகங்கள் புதிதாக இதில் சேர்ந்திருக்கின்றன. இந்த மாணவர்கள் மீதெல்லாம் மனிதத்தை, மனிதாபிமானத்தை இன்று வாழ வைக்கின்ற இந்த மாணவர்கள் மீதெல்லாம், இன்னும் சொன்னால் ஐக்கிய நாடுகள் சபையாலும் உலக நீதிமன்றங்களாலும் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் இவர்கள் தங்களை தியாகம் செய்திருப்பது அவர்களுக்கு அருளன்பு பண்பில் நிகரற்ற அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் அருளும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திப்போமாக. இப்பொழுதே நான் ஏற்கனவே சொன்னது போல ஜபாலியா என்ற ஒரு பெரிய நாட்டுக்கும் இஸ்ரேலும் அதனோடு துணை நிற்கின்ற வல்லரசுகளுக்கும் பெரிய யுத்தம். நேற்று வீதியில் இறங்கி கொத்து கொத்தாக இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொலை செய்திருக்கிறார்கள். எடுத்த உடனே நேற்று வந்த செய்தியெல்லாம் அல் மயாதின் வழியாகவும் பெரஸ் பத்திரிகை வழியாகவும் வந்தது. இருபது இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஜபாலியாவில் கொலை செய்யப்பட்டார்கள். அடுத்து சாம் செவன் ஆன்டி ஏர் மிசிலை பயன்படுத்தி அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை வீழ்த்தியிருக்கிறார்கள். அதில் ஒரு பதினைந்து பேர் பூமியில் இருந்து அகற்றப்பட்டிருக்கிறார்கள். அடுத்த பெரும் நாடாகிய ரஃபா, அங்கு நடந்து கொண்டிருக்கின்ற யுத்தத்தில் அல் தபாயின் பள்ளிவாசல் என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய மஸ்ஜிதுக்கு பின்னால் ஒளிந்திருந்திருக்கிறார்கள். ஆனால் போராளிகள் தாங்கள் இன்னொரு இடத்தில் காத்திருப்பது போல காட்டியிருக்கிறார்கள். அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள். அத்தனை பேரையும் அழித்திருக்கிறார்கள். இப்படி அதே போல ஒரு பூபி ட்ராப், அதனால் Eye of the tunnel என்று இப்பொழுது அதற்கு பெயர் வைக்கிறார்கள். ஏதோ சுரங்கப்பாதை அங்கே தான் தொடங்குகிறது என்பது போல் காட்டி விடுகிறார்கள். வழக்கம் போல போகிறார்கள். ஒரு நாள் பார்த்தா ரெண்டு நாள் பார்த்தா அறிவு வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா போகிறவன் திரும்ப வர்றதில்லை. திரும்ப வந்தால சொல்லுவான், இப்படி தெரியக்கூடிய இந்த ஐ ஆஃப் டனலுக்கு போவாதுங்க என்ன. அவர்கள் யாரும் திரும்ப வர்றதில்லை. அடுத்தது இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்த ஒரு பர்சனல் கேரியரை அடித்திருக்கிறார்கள். இப்போ ரஃபால நடக்கக்கூடிய யுத்தங்களை பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாதோட அல் குத்ஸு, அலி முஸ்தபா மார்டேர் பிரிகேட்ஸு, அதே போல் மார்டர் அபு அலி என்னுடைய பிரிகேடு என்று ஒரு கூட்டம் பிரிகேடு அதை வந்து கையில் எடுத்துக்கிட்டது. இது இந்த தோல்வியால் இஸ்ரேலிய இராணுவத்தை வழிநடத்துகின்ற ஹெல்வி ஆகட்டும், ஜோ கேலண்ட் ஆகட்டும், இவர்களெல்லாம் பெரிய அளவில் துவண்டு போய் இருக்கிறார்கள். நேற்றும் இஸ்ரேலுடைய இராணுவ, அதாவது வார் மினிஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய போர் அமைச்சரவையில் பெரிய யுத்தம். இப்பொழுது நமது மெயின்லைன் மீடியா என்று சொல்லக்கூடிய ஆங்கில பத்திரிகைகள் வேறு வழி இல்லாமல் இப் இந்த யுத்த அமைச்சரவையில் நடக்கின்ற யுத்தத்தை பற்றி முதலில் பேசிவிடுகிறார்கள். அதில் ஜோ கேலண்ட் நேற்று சொல்லியிருக்கான் நெத்தன்யாகுவை பார்த்து, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஒருக்க இவ்வளவு பேர் இறந்தார்கள், இவ்வளவு பேர் இறந்தார்கள் என்று செய்தி எனக்கு வருகிறது, என்னால் தாங்க முடியவில்லை, நீ வந்து ஒரு ஒழுங்காக முடிவெடுக்க மாட்டேங்கிற, அதனால் நமது இராணுவத்தினர் எங்கே போவது என்று ஆலோசிப்பதற்கு முன்னால் அடித்து ஒழிக்கப்படுகிறார்கள். இன்னும் இருபது நாளைக்குள்ளால் நீ வந்து போர் நிறுத்த ஒப்பந்தம் அல்லது வேறு முடிவுகளை நீ எடுக்கவில்லை என்று சொன்னால், அதாவது நீ ரிசைன் பண்ணணுங்கிறதை நீ ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற முடிவு எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த மந்திரி சபையில் ஒரு நிமிடம் கூட நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கார் சொல்லியிருக்கின்றார். அதே போல கெல் ஹெல்வியும் அதையே சொல்லியிருக்கிறார். அதாவது நமது இராணுவ வீரர்கள் லட்சியமற்று அலைகிறார்கள். ரஃபா ரஃபா என்றாய் அங்கே போய் நாம் சில பிளைன் லேண்டுன்னு சொல்லக்கூடிய சமவெளி பகுதிகளில் தான் ஆக்கிரமிப்புகளை நடத்த முடிகிறது. வான்வழியாக நீ போடுகின்ற குண்டுகளில் அப்பாவிகள் இறக்கிறார்கள். உலகம் முழுவதும் இருந்து பிரஷர் வருகிறது. அதனால் இந்த யுத்தத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஹமாஸ் சொல்லக்கூடிய எல்லா நிபந்தனைகளையும் ஒத்துக்கொண்டு நாம் அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களாகிய ஹாஸ்டேஜஸை மீட்டு விடுவோம், யுத்தத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு நெத்தன்யாகு நம்ம நாட்டில் பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு இது மாதிரி, நீ வந்து ஆன்டி இண்டியன் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவன் என்ன சொல்லியிருக்கான், நீ வந்து இஸ்ரேல் இஸ்ரேலுடைய தோல்வியை ஒற்றுக்கொள்ள சொல்லுகிறாய், ஹமாஸினுடைய வெற்றியை கொண்டாட சொல்லுகிறாய், நீ இருந்தால் என்ன மறைந்தால் என்ன போன்னு சொல்லிட்டான். ஆக நெத்தன்யாகு அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், நான் வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்ட குற்றவாளியாக சிறையிலே வாழ்வதை விட எல்லா இஸ்ரேலிய இராணுவத்தினரையும் கொண்டு விட்டு, இது அவர் சொல்லாதது நம்ம அப்படிதான் எடுத்துக்கிட வேண்டியிருக்கு, எல்லா இஸ்ரேலிய இராணுவத்தினரையும் கொண்டு விட்டு இஸ்ரேலினுடைய பொருளாதாரத்தை அழித்து விட்டு இந்த இஸ்ரேலுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் அழித்து விட்டு அந்த நிலையில் வறண்ட இஸ்ரேலின் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இஸ்ரேல் என்று சாவேனை தவிர நான் சிறைவாசி சிறைவாசியாக சாவ மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இந்த சண்டை இன்றைய பத்திரிகைகளில் முக்கிய இடத்தை வகித்திருக்கிறது. அதில் அதே யுத்த அமைச்சரவையில் இருக்கிற டவ் டாமரின் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜெனரல், ஒரு படை தளபதி சொல்லியிருக்கிறான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு நாம் எந்த யுத்தத்திலையும் ஜெயிக்கவில்லை என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்ளுங்கள். அன்பார்ந்த நேயர்களே, நாம் யுத்தம் யுத்தம் என்று சொல்லுகின்ற போது என்ன ரெண்டு வல்லரசுகளுக்கு இடையில் நடக்கிறதா அல்லது ரெண்டு நாடுகளுக்கு இடையில் நடக்கிறதா? அப்படித்தான் நடக்கிறது என்ற பிரம்மை பொது புத்தியில் பதிய வைக்கப்படுகிறது. அப்படி அல்ல, ஒரு கார்பரேஷனுடைய பல்வேறு டவுன்களிலே நடக்கக்கூடிய யுத்தம். ஐம்பத்தி ஆறு வருடமாக தங்களுக்கு நடந்த கொடுமைகளுக்கு எதிராக எழுந்து நிற்கிற ஒரு கூட்டத்தோடு போரிட்டு தோக்குகிறார்கள், அவ்வளவுதான். இப்படித்தான் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இந்த லட்சியவாதிகளோடு மோதியவர்கள் இதுவரைக்கும் எங்கேயும் இறந்ததில்லை என்ப எங்கேயும் தோற்றதில்லை என்பதுதான் வரலாறு. வெற்றி காலந்தாழ்த்தலாமே தவிர, ஆனால் இது போன்ற கூட்டுப்படுகொலை செய்பவர்கள், அக்கிரமக்காரர்கள், இவர்களுடைய தோல்வி நிச்சயமாக வரலாற்றில் பதியப்படும். அடுத்தது ஹிஸ்புல்லா. யுத்தம் என்று சொன்னால் ஹிஸ்புல்லா தான் இன்று பாலஸ்தீனர்களுக்கும் இஸ்ரேலுக்கும், குறிப்பாக இஸ்ரேலுடைய இராணுவத்திற்கு மிகப்பெரிய கவலை. ஆனால் அதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் பணம் தருகிறேன் விட்டுவிடுங்கள், அல்லது உங்களிடம் சரணடைகிறோம், நீங்கள் யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று ஹிஸ்புல்லாவிடம் நெதன்யாகு நித்தமும் செய்தி அனுப்பி கொண்டிருக்கிறான். இந்த செய்தியும் தூக்கி கொண்டு எகிப்திலிருந்து சிலர் ஹிஸ்புல்லாவிடம் சொல்லுகிறார்கள், அமெரிக்காவிலிருந்து நிரந்தரமாக ஒரு குழு அங்கே லெபனானோட அரசாங்கத்திடம் மண்டியிட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னால் பாலஸ்தீன் கிரானிக்கில் ஒரு தலைப்பு விட்டது, இஸ்ரேல் ஹமா ஹிஸ்புல்லா வசம் வசமாகிறது என்று. அதை இப்பொழுது ஒரு இராணுவ அதிகாரி ஒத்துக்கொண்டு இருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், Hezbollah has created a buffer zone. அதாவது இஸ்ரேல் வந்து இனி அக்டோபர் ஏழு நடக்கக்கூடாது என்பதற்காக பாதுகாப்பு வளையங்களை உருவாக்கியது போல ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்குள்ளால் பாதுகாப்பு வளையங்களை உருவாக்கி உருவாக்கி இருக்கிறது. யோதி அஹ்ரநாத் என்ற பத்திரிகை சொல்கிறது, Hezbollah not only on forward communication points, Hezbollah முன்னேறி வந்து கொண்டிருக்கிறது. கம்யூனிகேஷன் பாயிண்ட்ஸ் சொல்லக்கூடிய அல்ல, அதாவது நம்மளுடைய தகவல் தொடர்பு சாதனங்கள் வரைக்கும் அவர்கள் வந்து விடுகிறார்கள். Such as Lamti near Malikia, Malikia போன்ற இடங்களுக்கு பக்கத்தில் வந்து விட்டார்கள். But also occupy Safed and Nahariya, Nahariya என்ற இடத்தையும் சஃபத் சஃபத் ஆர் நகாரியா, சஃபத்து அதுக்கு மறுபெயர் நகாரியா என்று அவர் சொல்கிறார். Settlements such as Korshik, Kfar Urdim. We are trying to prevent Radwan from crossing route eighty nine. என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நான் குறிப்பிட்ட இடங்களை எல்லாம் ஹிஸ்புல்லா கையகப்படுத்தி கொண்டு இருக்கிறது. அடுத்து நாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு வேலை என்னவென்று சொன்னால், ரூட் எண்பத்தி ஒன்பதை ஹிஸ்புல்லா கடந்து விடாமல் பாதுகா பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த ரூட் எண்பத்தி ஒன்பது என்னவென்பதையும் அவர் சொல்லுகிறார்.
எப்படி என்று சொன்னால், அவர் அதுதான் அந்த பத்திரிகை கொடுத்த தகவலில் எண்பத்தொன்பது ரூட்டை உனக்கு தெரியும்ல, அந்த ரூட்டை கிராஸ் பண்ணிட்டா வெஸ்டர்ன் கலீலே அவங்க கையில போயிடும். அதனால அந்த ரிதுவான் போல்சஸ் அதை கண்டாதான் இதுக்கு முன்னாடி ஹெல்வி சொன்னார், ரிதுவான் போல்ஸ்னாலே இஸ்ரேலிய இராணுவம் நடுங்குகிறது என்று. அந்த ரிதுவான் போல்ஸ் எதை ஹிஸ்புல்லாவுடைய எலைட் படைப்பிரிவு என்று சொல்வார்கள். எல்லா பயிற்சியும் எடுத்த படைப்பிரிவு. அந்த படைப்பிரிவு எண்பத்தொன்பது ரூட் எண்பத்தொன்பதை கடந்து விட்டால் எல்லாம் முடிந்து போய்விடும். வெஸ்டர்ன் கலீலின்னு சொல்லக்கூடிய கலீலி அவர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு மிக முக்கியமான இடம். அந்த இடத்தை அவர்கள் கைப்பற்றி விடுவார்கள் அல்லவா என்று கேட்கிறார் அந்த பத்திரிகை யோகி ஆகநாத் என்ற யூத பத்திரிகையிடம். அதனால் அதை தடுப்பதில் நாங்கள் முழுமையாக முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி பெனித் பேரக்ஸ் என்று சொல்லக்கூடிய இடத்தையும் இடத்தில் இராணுவத்தினரை, அதாவது ஹிஸ்புல்லா படையினரை நிறுத்தி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இவர்களும் தாக்குகிறார்கள், ஆனால் அதில் யாராவது ஷஹீதானா அதை சொல்லிவிடுகிறார்கள். நேற்று அது போன்ற தகவல்களை ஹிஸ்புல்லா சொல்லலை. அதுக்கு பிறகு அல் மயாதீன், யோகா ஹர்நாத் போன்ற பத்திரிகைகள் எந்தெந்த ஏழு பதினஞ்சுக்கு ஆரம்பித்து காலையில் மாலை பதினெட்டு ஐம்பத்தி ஒன்றுக்கு முடிக்கும் போது பதினாறு இடங்களை தாக்கிவிட்டார்கள் இரநூறுக்கு மேற்பட்ட மிசில்களால். யார்? ஹிஸ்புல்லா. அதுக்கு பிறகு இந்த காலையில் ஒன்று முப்பத்தி மூணு வரைக்கும் நாங்கள் அவங்கள கவனித்தோம், ஏதாவது மிட் நைட்டு வரைக்கும் கவனித்தோம், அப்போவும் முடியலை, நாங்கள் எங்கள் பெட்டியை சுருட்டிட்டு வந்துட்டோம்னு பத்திரிகையாளர்கள் சொல்கிறார்கள். ஆக என்னுடைய கணக்கில் அது வரைக்கும் நடந்தது பதினாறு தளங்களில் இரநூறு மிசில். அது கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இனிமேல் அதை நம்ம நாளைக்கு தான் அதை நம்ம சொல்ல முடியும். இப்படி தன்னுடைய தாக்குதலை ரஃபாவில் என்றைக்கு போய்விட்டானோ அப்போது இவன் அதிகமாக பிணங்களை குவிப்பதை மனதில் வைத்துக் கொண்டு தான் போகிறான். இவனுக்கு நாம் கொடுக்கிற அடியில் அவன் பின்னே வர வேண்டும் என்று ஹிஸ்புல்லா அடிப்பதாக தெரிகிறது. நேற்று அறுபத்தி நாலு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய கணக்கில் எண்பத்தி மூணு வருகிறது. இவர்கள் பாலஸ்தீனியன் மினிஸ்ட்ரி வந்து அறுபத்தி நாலு பேரை சொல்லுகிறது. முப்பத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு பேர் இதுவரைக்கும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எழுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தாறு பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய தியாகங்கள் வீண் போகவில்லை. நேற்று இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அது ஒன்றுக்கும் ஆகாது, அது ஒன்றும் செய்ய முடியலை. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் ரெண்டும் ஒன்றுமே செய்ய முடியலை. ஆனால் அதில் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய ஆதிலா ஹரம் என்ற ஆதிலா ஹாசிம் என்ற சகோதரி அந்த வழக்கை அவள் சவுதி அந்த உலக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறாள். எல்லோருடைய கண்களிலும் கண்ணீர் வர வைத்தாள். குறிப்பாக பதினேழாயிரம் குழந்தைகள் அங்கே அனாதைகள் என்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் தாய் பெற்றோர்களை தெரியாமல் திண்டாடுகிறார் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தும் போது எல்லோரும் அழுது விட்டார்கள். அதை யூடியூப்ல எடுத்து போட்டு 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 காட்டிக்கொண்டே இருக்கின்றார்கள்.
அதனால் இந்த தியாகங்கள் அங்கேயும் எதிரொலிக்கிறது. உலகத்தின் மனசாட்சியை இன்று உறுத்தி இருக்கிறது. உலகெங்கும் போராடுகின்ற மாணவர்கள், அந்த மாணவர்கள் வந்து இன்று இஸ்லாத்தையே மிகப்பெரிய ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்கிறார். யுத்தம் காசாவில் மட்டும்தான் நடக்கிறது என்று நாம் எண்ணிக்கொண்டிருப்பதற்கில்லை. அது வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய மேற்கு கரையிலும் நடக்கிறது. ஜெனின்லையும் அதே போல ஹெப்ரான்லையும் நேற்று மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய இராணுவத்தோடு மோதி இருக்கிறார்கள். கையில் கிடைத்ததையெல்லாம் எடுத்து சண்டையிட்டு இருக்கிறார்கள். கல்லோ மண்ணோ கம்போ ஈட்டியோ எது கிடைத்ததோ அதை எடுத்து வைத்து சண்டை போட்டு இருக்கிறார்கள் இஸ்லாமிய போராளிகள். அதில் ஜெனினில் ஒரு முஜாஹித் ஷஹீதாகி இருக்கிறார். அவருடைய பெயர் இஸ்லாம் ஹமாசி என்று சொல்லுகிறார்கள். ஆக அவருடைய மரணம் நேற்று அங்கு நடந்திருக்கிறது. அதற்கு ஜனாசா தொழுகையும் மிகப்பெரிய கூட்டத்தோடு நடைபெற்றிருக்கிறது. அந்த ஜனாசா தொழுகையில் எல்லோரும் உறுதிமொழி ஏற்றிருக்கிறார்கள். கடைசி வரைக்கும் இந்த ஆக்கிரமிப்பு படையினரை, இஸ்ரேலியர்களை எதிர்த்து நாம் சண்டையிடுவோம் என்று. அதே போல நேற்று உலகத்தை உலுக்கியிருப்பது இந்த போராட்டங்கள், கல்லூரி போராட்டங்கள். அதற்கு மிகையாகவே நாம் நேரம் தர வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த கல்லூரி போராட்டங்கள் அடுத்த தலைமுறையினரை தயார் செய்து கொண்டிருக்கிறது என்பது மட்டுமல்ல, இந்த உலக மனசாட்சி இன்னும் மாய்ந்து விடவில்லை. ஐக்கிய நாடுகள் சபையும் அது ஏற்படுத்தி வைத்திருந்த கிளை அமைப்புகளும் தோட்டத்து தொழும்பர்களாக அமெரிக்காவுக்கு பணிவிடை செய்து கொண்டு இருக்கின்ற நேரத்தில் இந்த மாணவர்கள் இந்த உலகை உருட்டி போடுகின்ற பல போராட்டங்களை ஏற்படுத்தி வருகின்றார்கள். ஐசிசியில இருந்து வாரண்ட் யாருக்கு வர வேண்டும்? நெத்தன்யாகுவுக்கு. அமெரிக்கா சொன்னால்தான் வரும், இல்லையேல் வராது. அப்படியானால் எல்லாத்தையும் அமெரிக்கா கையிலே ஒப்படைத்து விட்டு நீங்கள் உயரமாக உட்கார்ந்து விவாதிப்பதை விட்டு விட்டு போகலாம். நேற்று அதிலே பேசிய நமது சகோதரி, அதாவது சவுத் ஆப்பிரிக்காவினுடைய சகோதரி, அந்த பதினேழாயிரம் குழந்தைகளை பற்றி பேசும்போது கண்ணீர் வடித்தார். அதற்கு பிறகு அதற்கு பதில் சொல்ல வந்த இஸ்ரேலுடைய வழக்கறிஞர் எழுந்திருந்து பேசுகின்ற போது அங்கே இருந்த நீதிமன்றத்திலே இருந்த பெண் சகோதரி ஒருத்தி, you are a liar, you are a liar, நீ பொய் சொல்லுகிறாய், பொய் சொல்லுகிறாய் என்று சொன்னபோது அவரை அந்த அவையிலே இருந்து நீக்கி இருக்கிறார்கள். அடுத்து இந்த புரொட்டஸ்டனுடைய ஒரு பகுதியாக லண்டன் டு லண்டனிலிருந்து லண்டனில் ஏற்பட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட பேர் குழுமி அந்த சென்ட்ரல் லண்டனில் இருந்து மத்திய லண்டனில் இருந்து இந்த ஆங்கில நாட்டினுடைய அமைச்சரவை இடம்பெற்றிருக்கின்ற அதனுடைய செக்ரட்டரியேட் வரைக்கும் ஒரு ஊர்வலத்தை நடத்தி இருக்கிறார்கள். அதிலே இஸ்ரேலுக்கு உள்ள இஸ்ரேலுக்கு போகின்ற எல்லா ஆயுதங்களையும் நிறுத்தி இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய கம்பெனிகளுக்கு நீ லைசன்ஸ் கொடுக்காதே என்று கேட்டிருக்கிறார்கள். கொலம்பியா யூனிவர்சிட்டி அமெரிக்காவில் இந்த நேற்று முதுநிலை பட்டமளிப்பு விழா இரண்டாவது முறையாக பட்டமளிப்பு விழா ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல University of Chicago policy institute பில்டிங்கை, அதனுடைய பாலிசி இன்ஸ்டிடியூட் பில்டிங்கை அவர்கள் மாணவர்கள் கையகப்படுத்தி அங்கே உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார்கள். அடுத்தது மிகப்பெரிய போராட்டமாக கலந்தது லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் என்று சொல்லுவது. இது ஒரு அறிவு சார்ந்த ஒரு பல்கலைக்கழகம். அதிலே படிப்பதை மிகவும் பெரிதாக கருதுவார்கள். அந்த பல்கலைக்கழகத்து மாணவர்கள் தங்களுடைய அறிவை வெளியே காட்டும் வகையில் நூற்றி பதினாறு பக்கத்தில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த புத்தகத்தில் உலக நாடுகளெல்லாம் எவ்வளவு பணத்தை இஸ்ரேலுக்கு கொடுக்கிறது என்பதை கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். அதில் இந்த ஆங்கில நாடு மட்டும் நானூற்றி எண்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் அல்லது அறுபது பில்லியன் மில்லியன் டாலரை அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் இஸ்ரேலுக்கு என்டோமெண்டாக வைத்துக்கொள் என்று கொடுக்கிறார்கள் அந்த பணத்தை. அதில் எண்பது மில்லியன் டாலர் எதற்கு பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் காசாவில் உள்ள படுகொலைகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது என்ற செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை பார்த்தவுடன் ஆங்கில நாடு அதிர்ந்து போயிருக்கிறது. இந்த மாணவர்கள் இவ்வளவு நுணுக்கமாக தகவல்களை தயாரித்து எண்பது பில்லியன் டாலரில் காசாவில் கொலை நடக்கிறது என்று நமது மாணவர்களே அறிக்கை விட்டார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நம்மை இந்த ஜெனோசைடுக்கு, இந்த கூட்டுப்படுகொலைகளுக்கு காரணமானவர்கள் ஒருவர் என்று சேர்த்து விடுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார் என்று ஆதங்கப்பட்டு இருக்கிறார்கள். அடுத்தது நாற்பத்தெட்டாயிரம் பேர் employees students of the graduates வந்து லாரன்ஸ் பெர்க்லி நேஷனல் லைப்ரரி, இப்படி எம் நாற்பத்தெட்டாயிரம் மாணவர்கள் லாரன்ஸ் பெர்க்லி நேஷனல் லேபரட்டரி இங்கே சேர்ந்தவர்கள் எல்லாம், இங்கே உள்ள ஊழியர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். வரக்கூடிய நாளில், அதாவது அவர்கள் முடிவு செய்யக்கூடிய ஒரு நாளில் மொத்த இங்கிலாந்திலும் கடையடைப்பு நடத்தப்படும் பாலஸ்தீன மக்களுக்காக என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது யூனிவர்சிட்டி ஆஃப் ஜெனீவா, அதில் சேர்ந்திருக்கிறது சுவிஸ் நாட்டு பல்கலைக்கழகம். அங்கே காலையில் அதிகாலையில் காவல்துறையை ஏவி கெடுபிடிகளை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். ஒரு அறுபது பேரை கைது செய்திருக்கிறார்கள். University of Lausanne, University of Basel, University of Bern, University of Fribourg ஆகிய நான்கு பல்கலைக்கழகங்கள் அங்கே இந்த போராட்டத்தில் கலந்திருக்கின்றன. வெறுமனே அவர்கள் போராடுவதில்லை, அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் பாலஸ்தீன கொடியை பறக்க விடுகிறார்கள். அந்த நாடு பர்டிகுலராக சுவிட்சர்லாந்து என்று சொன்னால் சுவிஸ் எவ்வளவு பணத்தை இஸ்ரேலுக்கு தாரை வார்க்கிறது, எவ்வளவு பணத்தை இந்த ஜெனோசைட் என்று சொல்லப்படக்கூடிய கூட்டுப்படுகொலைகளுக்கு கொடுக்கிறது என்பதையெல்லாம் அவர்கள் கோடிட்டு காட்ட ஆரம்பித்து விட்டார்கள். ஆக ஒரு மறைமுகமாக ஒரு இஸ்லாமிய எழுச்சியும் வெளிப்படையாக உலக நாடுகளெல்லாம் எந்த அளவுக்கு, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் எந்த அளவுக்கு இஸ்ரேலை பணம் தந்து தூக்கி பிடிக்கின்றன என்பதையும் ஆயுதங்களை தந்து இந்த படுகொலைகளை செய்ய சொல்கின்றன என்பதையும் அவர்கள் வெளிச்சம் போட்டு காட்டுகிறார்கள். அதே போல சைல் நாட்டினுடைய Pontifical Catholic University Students Federation அவர்களும் ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதே போல ஆஸ்திரேலியாவில் நக்பா டே, அதாவது பேரழிவு நாளை மாணவர்கள் ஒரு பெரிய எழுச்சியோடு கொண்டாடி இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு கட்டடத்தை கைப்பற்றி அந்த கட்டடத்தை ஆஸ்திரேலியாவுடைய பல்கலைக்கழகத்தில் உள்ள மாணவர்கள் ஒரு கட்டடத்தை, அதாவது அந்த பல்கலைக்கழகத்தின் ஒரு கட்டடத்தை கையகப்படுத்தி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் அதற்கு முகமது நக்பா என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், முகமது நக்பா என்ற அந்த மாணவன் காசாவிலே இஸ்ரேலிய இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டான் என்பதனால் அந்த பர்டிகுலர் அரங்கம் அவனுடைய பெயரால் வழங்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். லண்டனில் எஸ்ஓஏஎஸ் என்ற ஒரு அமைப்பு, இதில் பதிமூணு யூனிவர்சிட்டி சொசைட்டிஸ் சேர்ந்திருக்கின்றன, you know பல்கலைக்கழகங்களுடைய சங்கங்கள் சேர்ந்திருக்கின்றன. இவை அனைவரும் சேர்ந்து நேற்று ஒரு ராலியை, ஒரு பெரிய ஊர்வலத்தை நடத்தியிருக்கிறார்கள். அடுத்து ஒரு பொது நாளை அறிவித்து லண்டன் முழுவதும் நாங்கள் இது போன்ற தொழிலாளர்களும் இது போன்ற பல்கலைக்கழகங்களுடைய சொசைட்டியும் பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவர்களுடைய சிட்டின் அண்ட் டீச்சின் அனைத்திலும் இப்பொழுது பாலஸ்தீனத்தினுடைய வரலாறு, இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகள் இவையெல்லாம் பேசப்படுகின்றன, விவாதிக்கப்படுகின்றன. இனி இவர்கள் அது அந்த அந்த அவற்றையெல்லாம் தங்களுடைய அனுபவங்களை எல்லாம் மிகப்பெரிய இலக்கியங்களாக வெளியிடுவார்கள் என எதிர்பார்க்கலாம். அதே போல ஹவுதிஸ் நேற்று United Kingdom Maritime Trade Organisation வந்து ஒரு ஆயில் டேங்கை அடித்து விட்டார்கள் ஹவுதிஸ் என்று என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இது டெக்கான் கிரானிக்கல் பத்திரிகையிலே வந்திருக்கிறது. தொண்ணூத்தெட்டு நாட்டிக்கல் மைல்ஸ் பாபுல் ஆதம் என்ற இடத்திலே அந்த தாக்கல் நடந்திருக்கிறது. கப்பலுக்கு சேதம், ஆனால் கப்பலில் வந்த அந்த அதனுடைய ஊழியர்கள் யாருக்கும் சேதமில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இப்படி உலகெங்கும் ஒரு பெரிய பெரிய எழுச்சியோடு இந்த போராட்டம் பல்வேறு பகுதியை கடந்து செல்கிறது. இணைந்திருங்கள், எல்லாவற்றையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.